எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சரவணபவா, பெண் நோயியல் மற்றும் மகப்பேற்று வைத்திய நிபுணராக யாழ் போதனா வைத்தியசாலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எங்களோட சமுதாயத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையாக இந்த மகப்பேற்றின்மை விளங்குகிறது. இப்போ எங்களுக்கு யாழ் போதனா வைத்தியசாலையை பொறுத்த மட்டும் இப்படியான அடிப்படையான சிகிச்சை முறைகளோடு பல காலமாக இடம்பெறவில்லை. அதுக்கும் பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு சில காரணங்கள் வந்து இட நெருக்கடி.
இது ஒரு விசாலமான கட்டிடம் என்ற படியால் இங்கு அவர்கள் சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் தன்னிச்சையாகவும் வந்து எங்களோட கதைச்சு எங்கள்ட தங்களுடைய பிரச்சனைகளை ஆலோசிக்கக்கூடியதாக இருக்கு.
எங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தனிப்பட்ட ரீதியில் கதைக்க இயலாது. அங்கே சாரும் கொஞ்சம் கெவியாக நிற்பார், போட் பார்க்குறது அது பார்க்குறதுன்னு சொல்லி கெவியிட பிரச்சனை. அப்போ தனிப்பட்ட ரீதியில் கதைக்க இயலாது. இங்கே என்ன சார் கூப்பிட்டு கேட்பார், என்ன பிரச்சனை இருந்தாலும் சாரோட ஆறுதலாக நின்று கதைச்சிட்டு போகலாம், நில்லுங்க அம்மான்னு சொல்லி கதைப்பார். அதனால் அந்த இது ஒரு சுதந்திரம் எங்களுக்கு இருக்கு. இங்கே அங்கே அப்படியான ஒரு வசதி வாய்ப்பு இல்லை, பெரிய ஆஸ்பத்திரியில் அப்படி ஒரு வசதி வாய்ப்பு இல்லை. அது அதோட ஒப்படைக்க எங்களுக்கு இந்த ஒரு இடம் ஒரு எல்லா வகையிலும் எங்களுக்கு பெரிய ஒரு சுதந்திரத்தை தந்துடாக்குது.
ஐஓஐ செய்கிறதுக்கு நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இங்கே வந்து இப்போ திருப்பியும் எல்லாரோடையுமே அந்த வாரவையோடையும் நாங்கள் காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறோம். என்னம்மா இந்த ட்ரீட்மெண்ட் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்னடா ஒரு மன பயமும் இருக்கும் தானே. எல்லாத்துக்குமே சூழ்நிலை காசு. என்ன எல்லா என்ன ட்ரீட்மெண்ட்டு போனாலும் ஸ்கேன் பார்க்குறேன்னாலும் காசு, எல்லாத்துக்கும் காசு.
மேலே இவற்றை நாங்கள் ஓரளவுக்கு சமாளித்து நாங்கள் அடிப்படையான ட்ரீட்மெண்ட்டை அந்த கஷ்டப்பட்ட சனங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுல Abayam மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்திருக்குது.
ஐவிஎஃப் இந்த டியூப் மூலமாக அப்படி ஒவ்வொரு செக்கப்பு பார்க்குறேன்னாலும் நிறைய காசு வேணும். எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை செய்கிறதுக்கு. ஆனால் அதை உருவாக்கி நீங்கள் கொடுத்துட்டீங்களேண்டா எங்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஏனெண்டா எல்லாருமே கஷ்டப்பட்டாக்கள் எல்லாருக்குமே அது ஒரு பிரயோசனமாகவும் இருக்குது. எங்களுக்கு ஒரு சரி பெறுமென்ற நம்பிக்கையும் சந்தோஷமும் இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முதல்ல பார்த்திபன் ஐயனை சந்தித்த நேரத்தில் இந்த ஐயுஐ அதுகளை நீங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணலாம்னு கேட்டு, அதுக்கு தேவையான அந்த ஸ்பெர்ம் ப்ரொசஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு தேவையான அந்த மீடியாஸை நீங்கள் தந்து உதவிங்களான்னு கேட்டோம். அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு அதுக்குரிய பணத்தை அனுப்பி அந்த மீடியா வாங்க உதவி செய்யும். அதுதான் உண்மையில் ஐயுஐயில் இந்த காஸ்ட்டில் ஒரு பெரிய பகுதியை வகிக்கிறது. இது இந்த நிலையத்தில் இந்த ரெண்டு இதுகள் மாத்திரமில்லை, இன்னும் பல இதுகள் நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். ஒன்று வந்து கவுன்சிலிங் சர்வீசஸ். இப்போ நாங்கள் பேஷண்ட்டுக்கு எல்லா முறையும் நாங்கள் அவர்கள் எதிர்பார்க்குற அவுட்கம்மை கொடுக்க இயலாது. சிலரை நாங்கள் சரியான முறையில் ட்ரீட் பண்ணி எதிர்பார்க்குற அவுட்கம்மை கொடுக்கலாம். அடுத்து மூன்றாவதாக நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற சில இதுகள் வந்து கேன்சர் ஸ்க்ரீனிங். அவர் அந்த கொல்போஸ்கோப்பி என்று சொல்கிற அந்த கர்ப்பப்பை கழுத்து புற்றுநோயை கண்டுபிடிச்சு அது சரியான முறையில் ட்ரீட் பண்ணுறதுக்கு உதவி செய்கிற கருவி இதே மாதிரி ஒரு கொல்போஸ்கோப் என்று சொல்லி ஒரு உபகரணத்தை எதிர்பார்த்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அது ஒரு பத்து மில்லியன் அளவில் செலவாகும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். முடியுமானமாக இருந்தால் நீங்கள் அதையும் செய்தால் நன்று.
வணக்கம். சின்னத்திரு ஜெயக்குமார், அதிபர், தாதிய பயிற்சி பாடசாலை, யாழ்ப்பாணம். எங்களுடைய இந்த பயிற்சி நெறியானது பெரும்பாலும் வட மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தாதிய மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற ஒரு பிரதான நிலையமாக அமைந்திருக்கின்றது. அபய நிறுவனமானது கடந்த பல வருடங்களாக எங்களுடைய இந்த மாணவர்களினுடைய முன்னேற்றத்திற்காக, பயிற்சி நெறியினுடைய முன்னேற்றத்துக்காக எங்களுக்கு எங்களுக்கு பின்னால் இருந்து மிகப்பெரிய ஒரு பங்கு பங்கினை ஆற்றி வருகின்றார்கள் என்பதை இங்கு குறிப்பிட வேண்டும்.
ஃபர்ஸ்ட் இயரில் வந்து நான் இங்கே படிக்க வரைக்குள்ள அபயம் ஃபவுண்டேஷன் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் இங்கே வந்தால் பிறகு எங்களோட சீனியர்ஸுக்கு வந்து ஹேப்பிங் செரமனி ஒன்று நடந்தது. அதில் முழுக்க முழுக்க அபயம் ஃபவுண்டேஷன் தான் அவையண்ட ஸ்பான்சர்ஷிப் செய்திருந்தோம். அதிலிருந்து நாங்கள் என்ன தெரிஞ்சு கொண்டு நாங்கன்னு சொல்லி சொன்னால், ஃபர்ஸ்ட் இயர் எக்ஸாமில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறவைக்கு அபயம் ஃபவுண்டேஷன் வந்து நிறைய மெடல்ஸ் தர்றதாகவும் நிறைய என்கரேஜ் பண்ணுறதாகவும் அறிஞ்சு கொண்ட நாங்கள்.
இந்த பரிசு தொகையானது பணமாகவும் அதே போன்று மெடல், அதே போன்று ஒரு நினைவு பொருளாக அமைகின்றது. முதலாவது வருட காலப்பகுதியினுடைய முழு பாடநெறிகளுக்குமாக அபய நிறுவனமானது ஏறத்தாழ ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பணத்தொகையினை ஒரு அணி மாணவர்களுக்காக செலவிட்டு வருகின்றது.
நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெனிக்கிட் ஒன்று வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து கிளாஸில் செவன்ட்டி ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதால அந்த ஒரே ஒரு மெனிக்கிட்டை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது. இனி வர்ற காலங்களில் அபயம் ஃபவுண்டேஷன் எங்களுக்கு இன்னும் ஒரு மெனிக்கிட் வந்து நாங்கள் ஐவி ப்ரொசீஜருக்காக தருமா இருந்தால் இது வந்து எங்களை எங்களோட ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணும்.
மிக அண்மை காலமாக எங்களுடைய மாணவர்களுடைய பாடநெறியில் தகவல் தொழில்நுட்பம், அதாவது ஐடி புதிய ஒரு பாடநெறியாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு உள்வாங்கப்பட்டிருந்த வேளையில் உண்மையில் எங்களுக்குடைய கணனி தொகுதியானது காணப்படவில்லை. அரசாங்கமானது அதனை தருகின்ற நிலையிலும் இருக்கவில்லை. நாங்கள் Abayam நிறுவனத்தினை தொடர்பு கொண்ட போது Abayam நிறுவனமானது எங்களுக்கு பத்து மடிக்கணனி மடிக்கணனி ஊடாக ஒரு ஐடி லேப் ஒன்றை திறப்பதற்கு உதவி செய்திருந்தார்கள். இதற்காக ஏறத்தாழ இரண்டு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய்களை Abayam நிறுவனம் செலவழித்திருந்தது. சமகாலத்தில் ஏற்படக்கூடிய அல்லது சமகாலத்தில் காணப்படக்கூடிய நோய் நிலைகள், அதனுடைய பராமரிப்புகள் சம்பந்தமான பயிற்சி பட்டறைகளை வழங்குவது அது காலாகாலமாக நடைபெறுகின்ற ஒரு விடயம். கடந்த பத்து வருடங்களாக இவ்வகையான பல்வேறு செயற்பாடுகளில் Abayam நிறுவனத்தினுடைய துறைசார் நிபுணர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த பணி தொடர்கின்றது. அந்த பணியை செய்கின்ற அந்த Abayam நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தவர்களுக்கும் பணியாளர்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம்.
எப்போவுமே எங்களோட என்டிஎஸ் வந்து Abayam ஃபவுண்டேஷனுக்கு ஒரு நன்றி கடனாகவும் எங்களோட வெற்றியில் ஒரு பங்கெடுக்கிறதாகவும் நாங்கள் நினைச்சுக்கொள்கிறோம்.